எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செஃப் ஸ்ரீ கிச்சனில் பாகற்காயை வச்சு ஒரு அருமையான தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 600 கிராம் பாகற்காயை பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கணும், உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதை நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, தக்காளி 2 பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ வதக்கி வச்சுருந்த பாகற்காயை எடுத்து இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். சுருளை வதக்கணும். வதக்க வதக்க எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதோட நம்ம லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இப்போ வெள்ளைப்பொடி சேர்க்குறேன். வெள்ளைப்பொடி இல்லைன்னா நாட்டு சக்கரை நீங்கள் எது வேணாலும் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். நீங்களும்.